வேண்டாங்க.
நீண்ட ஒரு நேரம் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்புரை வழங்குறதுக்காக அவங்க 3 பேர் இருக்காங்க. முதற்கண் என்னுடைய இது மாநில மாநாடு கொழிஞ்சாம்பாறையில் வச்சு நடந்தது. நடக்கும்போது ஒரு சிலர் எல்லாரும் இங்கிருந்து பங்கெடுத்திருந்தீங்க. அவங்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த அட்டப்பாடி பகுதி வந்து ஒரு நான் ஆசிரியர் பணியில் சேர்ந்ததிலிருந்து ஒரு நல்ல தொடர்பு உண்டு. அட்டப்பாடி பகுதியில் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய எல்லா ஆசிரியர்கள் கூடயும் எனக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த தொடர்பின் மூலமாக தான் இந்த அளவுக்கு வளர்ந்தோம் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, இப்படியே பேசுனா நிறைய பேசணும், ஒவ்வொருத்தரை பற்றி பேசினா மூன்றே வார்த்தை. தனலட்சுமி டீச்சர், திரும்ப செல்வி டீச்சர், லதா டீச்சர். லதா டீச்சர்கிட்ட எனக்கு அவ்வளோவா பழக்கம் இல்லைனாலும் ஆனால் அவங்கள எனக்கு நல்லா தெரியும். செல்வி டீச்சரும் தனலட்சுமி டீச்சரும் இவங்களை விட நல்லா தெரியும். ஒரே ஒரு வார்த்தையில் முடிச்சுக்கிறேன் டீச்சர். உங்களுடைய ஓய்வு காலம் சிறப்பாக அமையட்டும் அப்படின்னு வாழ்த்திட்டு, மாநில மொழிச்சிறுபான்மை தமிழாசிரியர் சங்கத்தின் சார்பாக இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொண்டும் நன்றிகளை கூறிக்கொண்டும் அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன் டீச்சர். நன்றி, வணக்கம்.
அவங்க எஸ்எல்சி குழந்தைங்க ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. கூப்பிடலாமா? கூப்பிட்றதா? கூப்பிடலாமா?